சிவகங்கை தொகுதி, சிவகங்கை லோக்சபா தொகுதியில் 10 முறை வெற்றி பெற்றுள்ள காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கோட்டை அப்படின்னு மீண்டும் அதை நிரூபிக்குமா அப்படிங்கிறது எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு. சிவகங்கை லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட சட்டசபை தொகுதிகள் திருமயம், ஆலங்குடி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை, புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்டத்தினுடைய சட்டசபை தொகுதிகளை உள்ளடக்கியது சிவகங்கை லோக்சபா தொகுதி. சிதம்பரம் தொகுதி வாக்காளர்கள் ஆண்கள் வந்து 8,02,283 பேர், பெண்கள் 8,31,511, மூன்றாம் பாலினத்தவர்கள் 603. 2009ஆம் ஆண்டு தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா அதுமாரி ப. சிதம்பரம் வந்து 3,34,348 வாக்குகள், ராஜ கண்ணப்பன் 3,30,994 வாக்குகள், பர்வத ரஜினா பாப்பா தேமுதிக அவங்க வந்து 60,054. இதேமாரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போ 2024ஆம் ஆண்டு களத்தில் வந்து யார் இருக்காங்க அப்படின்னா காங்கிரஸில் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இருக்கார், அதிமுகவில் சேவியர் தாஸ், பாஜகவில் தேவநாதன் யாதவ், நாம் தமிழர் கட்சியில் எழிலரசி. சிவகங்கை தொகுதி நிலவரம் என்ன அப்படின்னா 1980ஆம் ஆண்டு முதல் 2009ஆம் ஆண்டு தேர்தல் வரைக்கும் காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் தொடர்ச்சியாக வென்ற காங்கிரசினுடைய கோட்டைனா சிவகங்கை தொகுதி தான். இந்த தொகுதியில் மூத்த காங்கிரஸ் தலைவரான ப. சிதம்பரம் 7 முறை வெற்றி பெற்றிருக்காரு. திமுக 2 முறையும் அதிமுக 2 முறையும் வென்றிருக்காங்க. இந்த தொகுதியில் காங்கிரஸ் மொத்தம் 10 தடவை ஜெயிச்சிருக்கு. காங்கிரஸ் தனித்து போட்டியிட்ட போதும் கூட சுமார் 1 லட்சம் வாக்குகளை பெற்ற தொகுதி. ப. சிதம்பரத்தை தொடர்ந்து அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் வந்து சிட்டிங் எம்பியாகவும் வந்து இருக்காரு. மீண்டும் கார்த்திக் சிதம்பரமே இந்த தடவையும் வந்து களம் காண்றாரு. சிவகங்கை தொகுதியில் பாஜகவும் காலூன்றுவதற்காக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை களமிறக்கி பார்த்தாங்க. இந்த தடவை தேவநாதன் யாதவை வந்து களமிறக்கியிருக்காங்க. கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சுமார் 70,000 வாக்குகளை பெற்ற தொகுதி. வறட்சியான பகுதியான சிவகங்கைக்கு காவிரி, குண்டாறு, வைகை இணைப்பு திட்டம் பிரதான கோரிக்கை. சிவகங்கை தொகுதியில் பெரிய தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு வேலை வாய்ப்பு அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு எதிர்பார்ப்பு. குறிப்பாக கிரானைட் தொழிற்சாலைகளை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க வாக்காளர்கள். அதுமாதிரி காளையார் கோவில் தேசிய நூற்பாலையை மீண்டும் இயக்கவும் வந்து கோர்றாங்க. இந்த நிலையில் இப்போ தேர்தல் வரப்போகுது, யார் வெற்றி பெற போகிறாங்க சிவகங்கை தொகுதியில் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். காங்கிரஸினுடைய சரித்திர சாதனை வந்து 11வது தடவையாக தொடருமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள், யாருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.